இதோ இருக்கு பாருங்க, இவர் பண்ணுற வேலை தான் இவ்வளோ sound. Telangana RTO check post border Tata காட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். காலையிலேருந்து சூரியனே பார்க்கல, ஆனால் இப்போ மறைய போகிற நேரத்தில் வெளிச்சம் மட்டும் தெரியுது பாருங்க. ரைஸ் வந்துடுச்சு. கம்பெனிக்கு போகிற ஒரு சின்ன பாதை, அதாவது ஒரு வண்டி போகிற ரோடு தான். அதில் கொஞ்சம் ரோடு போட்டால் நல்லா இருக்க மாட்டீங்களாடா? Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா பிரிகுட்லா ஊருக்கு ஒரு 20 கிலோமீட்டர் முன்னாடி வந்து நிப்பாட்டினேன். சின்னதாக ஒரு பிரேக் எடுக்கலாம் கொஞ்ச நேரம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, ஒரு மணி நேரம் நிப்பாட்டி சின்னதாக ஒரு ஸ்மால் பிரேக் எடுத்தாச்சு. ரைட்டு, வாங்க கிளம்பலாம். இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா Chennai யிலேருந்து ஹைதராபாத்துக்கு போயிட்டுருக்கேன். கண்டெய்னர் கூட இல்லாத ஸ்கில்டனோட போயிட்டுருக்கேன். கண்டெய்னர் கம்பெனியில் இருக்குது. அங்கேருந்து லோடு ஏற்றிக்கிட்டு கொச்சின் ஹார்பர் போக போகிறோம். இந்த ட்ரிப்பு Chennai harbour கிடையாது, கொச்சின் ஹார்பர் போக போகிறோம். அங்கேருந்து நான் கொச்சின் ஹார்பருக்கு போனது கிடையாது, இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக போக போகிறேன். வாங்க என்ன நடக்குதுன்னு போக போக பார்க்கலாம். இந்த இடத்த பாருங்களா மக்களே, மலையை வந்து செதுக்கி இருக்காங்க. ஆனால் அதில் ஏகப்பட்ட ஆள் நிற்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னு தான் தெரியல. ரைட்டு அதான் மக்களே, கண்டெய்னர் கூட இல்லை மக்களே. இந்த ட்ரிப்பு வந்து நம்மளுக்கு கண்டெய்னர் தேடுற மிச்சம் வேலை. இந்த லோடுக்கு பார்த்தீங்கன்னா நான் மட்டும் தனியாக போகல, கூட வண்டி வருது. ஆனால் அது அந்த வண்டியெல்லாம் வந்து எனக்கு முன்னாடி போயிட்டுருக்கு. அதனால் நான் பொறுமையாக வர பின்னாடி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது ஃபுல்லாக வடக்கு நண்பர்கள், வடக்கு ஓட்டுநர்கள், அதனால் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டான். இந்த லோடுக்கு முன்னாடி வந்து நாக்பூர் போயிட்டு வந்திருப்போம் மக்களே. அந்த கம்பெனிலேருந்து 2 வண்டி வந்து கொச்சின் ஹார்பருக்கு வரப்போகுது. என்னதான் கேட்டாங்க, ஆனால் நான் என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சில பிரச்சனைலாம் இருக்குது. ஏன்னா ஒரு மாதம் கிட்ட ஆகிடும்ட்டாங்க. அந்த காட்டுக்குள்ளே போயிட்டு நம்மளால ஒரு மாதம்லாம் மறுபடியும் போயிட்டு இருக்க முடியாது. பட்டதே போதும், 10 நாளுக்கு அந்த மாதிரி இருக்குது. ஒரு மாதம்லாம் நம்மளால முடியாது, அதனால நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். ஹைதராபாத் என்ன போடுங்கன்னு சொல்லிட்டு நான் போகிறேன்னு சொல்லிட்டு போகிறேன். இப்போதான் மக்களே கொச்சின் ஹார்பருக்கு இந்த ட்ரிப்பை தான் ட்ரை பண்ணி பார்க்கணும்.
டைம் பார்த்தீங்கன்னா மணி சாயந்தரம் 4 மணி ஆகுது மக்களே. இன்னும் கொஞ்ச தூரத்தில் வந்து பிரிகுட்லா ஊர் வந்துடும் ஆந்திராவில். அடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே பார்ட்ரு ஆர்டிஓலாம் வந்துடும். ஆந்திரா பார்ட்ரு, தெலுங்கானா இன்னு அப்படியே உள்ளே இன் பண்ணி போக வேண்டியதான். இது வந்து கொஞ்சம் வழக்கமாக போயிட்டுருக்க ரோடு தான். ஆனால் அங்கே லோடு ஏற்றி கொச்சினுக்கு போகிறது தான் கொஞ்சம் புதுசாக இருக்கும். பார்ப்போம் மக்களே. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்துரும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மலைகளோட இந்த இடத்த பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு மக்களே. மழை டைம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செம்மையான மழை வர வழி எல்லாமே. இவங்களும் வேறு ஓட்டி விவசாயம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க கரெக்டாக டைமிங்க்கு விவசாயம் பண்ணுவாங்க மக்களே ஆந்திராவில். மக்களே இந்த ரைட்டில் ஒரு ரோடு போகுது பாருங்கள், அது வந்து குண்டூருக்கு போகிற ரோடு. அதில் ஒரு டைம் நான் வந்திருக்கேன் மக்களே. ஆனால் ரோடு வந்து ஹீல்ஸு அது இதுன்னு ஏறி இறங்கும். சிங்கிள் ரோடு தான் ஆனால் மொத்தமாகவே. இந்த அவுட்டர் ரோடு ஓப்பன் பண்ணால் நல்லா தான் இருக்கும். ஏன்னா அது ஊருக்குள்ளே போகிறது பெரிய சரியான தலைவலி மக்களே. இந்த ஊருக்குள்ளே போயிட்டு வெளியே வரத்துக்குள்ளே என்ன ஊருனா பெரிய ஊர் தான். முன்னாடி போகிற வண்டி எவ்வளோ அகலமாக இருக்குது பாருங்களேன்.
இந்த அகலமான வண்டி இந்த கேப்பில் போகுமான்னு தெரியலையே. அதுவும் அந்த வழியில் தான் திருப்புறாங்க. அந்த டூ வீலருக்காரங்களும் ஆட்டோக்காரங்க தொல்லை தாங்க முடியல. அவங்களும் போக மாட்டேங்கிறாங்க, வழியும் விட மாட்டேங்கிறாங்க. வெளியே வந்துட்ட மக்களே, ஊரை தாண்டி. நம்ம வண்டியில் ஹார்னு வந்து எக்ஸ்ட்ரா ஹார்னு இருக்குது, ஏர் ஹார்னு. ஆனால் நான் அது அதிகமாக யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா டக்குன்னு ஒரு டூ வீலர்காரங்க கிட்ட போய் அடிக்கும்போது பயப்படுவாங்க, இல்லை அதிர்ச்சி ஆகிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஊருக்குள்ளார போயிட்டு நான் சேஸ் ஹார்ன் அடிச்சா யாரும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அது வேறு கீங் கீங் கீன்னு ஒரு டூ வீலரோட சவுண்டு தான் வரும். அதை அடித்தா யாரும் கண்டுக்கவும் மாட்டேங்கிறாங்க, ஓரமும் போக மாட்டேங்கிறாங்க. அப்போ நான் யார் ஹார்ன் அடித்தா மட்டும் காது வலிக்குதுன்ற மாதிரி கை கட்டி ஏன் காதாண்ட வந்து அடிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மட்டும் கேட்பாங்க. ஓ, இப்படியும் பண்ணாதான் அப்படியும் பண்ணா நாங்களாம் அப்போ எப்படி தான் வண்டி ஓட்டுறது? நான் ஹார்ன் அடிக்கிறது வந்து எங்கள் சேஃப்டி கிடையாது, உங்கள் சேஃப்டிக்கு தான் ஹார்ன் அடிக்கிறோம். ஏன்னா பெரிய வண்டி வருது, கொஞ்சம் ஓரம் போங்க, இல்லை பார்த்து எங்களை சைடு வாங்குங்க, அதுக்காக தான் அடிக்கிறோம். ஆனால் அதை சட்டையே பண்ண மாட்டேங்கிறீங்கன்னா அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்? ஏதோ ஒரு கல் இருக்குது மக்களே டயரில், அது என்னன்னு தேடி இருக்கணும். டொப்பு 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 டொப்புன்னு அடிச்சுக்கிட்டே வருது. எங்கே இருக்கு? இதோ இருக்கு பாருங்க. இவர் பண்ணுற வேலை தான் அவ்வளோ சவுண்டு. அதாவது நம்ம கல் எடுக்கணுன்றமோ தேடுவோம் பாருங்க, அப்போ எதுவுமே கிடைக்காது, எல்லா அடியில் போய் நின்றோம், இல்லை எடுக்க முடியாத மாதிரி ஆகிடும். மற்ற நேரத்தில் வந்து எடுக்கிறது கஷ்டம்.
வேறு எதுவும் இல்லை மக்களே, அது ஒன்று பண்ண வேலை தான். தள்ளி எடுத்துட்டு ஒரு டீ கடை இருக்கும், டீ சாப்பிட்டு போகலான்னு பார்த்தா டீ இல்லை, கடை இல்லை மக்களே. சரி முன்னாடி போயிட்டு வேற எதனா இருந்தா டீ சாப்பிடலாம். மக்களே ஒரு சர்க்கஸ் செட்டப், இந்த ஊருங்கள்லாம் வந்து போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பாருங்க. ராட்டினம் ராட்டினம் கடைசியாக ஒரு டைம் சுற்றினேன் சின்ன வயசில், விளையாண்ட ஞாபகங்கள். ஆந்திராவிலேருந்து தெலுங்கானாக்குள்ளே நுழையிற மக்களே. பாலத்தில் ரோடு போட்டிருக்காங்களா என்ன? இல்லைன்னா நம்ம வண்டி தூக்கி தூக்கி கட்டாசம் எத்தனை தூக்கி போடுவோம். இந்த மொனை மட்டும்தானா? Telangana RTO check post border. நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, Tata காட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். மக்களே டீ வாங்கிட்டேன். மக்களே காலையிலேருந்து சூரியனே பார்க்கல, ஆனால் இப்போ மறைய போகிற நேரத்தில் வெளிச்சம் மட்டும் தெரியுது பாருங்க. ஏன்னா அந்த பக்கம் ஃபுல்லாகவே ஒரே மேகமாக தான் இருந்தது. இப்போ எங்கே போயிட்டுருக்கான்னு பார்த்தீங்கன்னா நலகுண்டா கிட்ட போயிட்டுருக்கேன் மக்களே. இன்னும் கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 180 கிலோமீட்டர் வரும்.
மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா சிட்டி ஹால் உள்ளே நுழைஞ்சி எப்பயுமே நிப்பாட்டுறது ஆவால் நிப்பாட்டிருக்கேன். போயிட்டு ஒரு குழியில் போட்டு சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். ஒரு குழியில் போட்டு வந்தாச்சு. எனக்கு சப்பாத்தி ஒரு ஆளுக்கு எதுக்கு சப்பாத்தி வாங்கணும், அதுக்கு தனியாக டால் வாங்கணும். நம்ம ரைஸ் வாங்கி சாப்பிட்லாம். சிக்கன் ரைஸ் சொல்லியிருக்கேன் மக்களே. சப்பாத்தி வாங்கி சாப்பிட, சப்பாத்தி எனக்கு பொதுவாகவே பிடிக்காது, கிடைக்காத நேரத்தில் சாப்பிடுவேன். ஆனால் இப்போ சப்பாத்தி வாங்கிட்டு அதுக்கு தனியாக தொட்டுக்கிறதுக்கு வாங்கிறதுக்கு பதிலாக ரைஸ் வாங்கி சாப்பிட்டு போயிடலாம். ஓகே மக்களே, ரைஸ் வந்துடுச்சு. இதுக்கு ரவுண்டு கிரேவி, ஆனியன், லெமன் எல்லாம் வந்துடுச்சு. சாப்பிட்லாம் வாங்க. குளிச்சுட்டு வந்த மக்களே, கொஞ்சம் அரைகுறையாக தான் இருப்பேன், மன்னிச்சு விடுங்கள். சாப்பிட்லாம் வாங்க. ரைஸ் சுமாராக தான் இருக்குது, சாப்பிட்லாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே மக்களே, சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். அப்படியே ரைஸ் வாங்கி சாப்பிட்டுட்டு இங்கேயே ஒரு சின்னதாக ஒரு 2.5 மணி நேரம் பிரேக் எடுத்துகிட்டு கிளம்புறோம் மக்களே. ஏன்னா மழை வேறு பெஞ்சுதா, சிங்கிள் ரோடு. சரி எதுக்கு இன்னும் ஒரு 70 கிலோமீட்டர் தான் இருக்குது கம்பெனிக்கு. சரி 70 கிலோமீட்டர் தானே இருக்குது, எதுக்கு மழையில் ஓட்டுவானே, ஏன்னா சிங்கிள் ரோடு வேறு இது. சரி கொஞ்ச நேரம் நிப்பாட்டலான்னு சொல்லிட்டு நிப்பாட்டிட்டு கிளம்புறோம் மக்களே. இதுக்கப்புறம் கம்பெனிக்கு போகிற வரைக்குமே சிங்கிள் ரோடு தான். டைம் பார்த்தீங்கன்னா 6 மணி ஆகுது மக்களே, நல்லாவே விடிஞ்சிடுச்சு.
ஏற்கனவே எம்டி வண்டி ஓட்டிகிட்ருக்கேன். இதில் பள்ளமாக இருந்தால் ரோடு நான் எங்கே தான் ஓட்டுறது? கம்பெனிக்கு போகிற ஒரு சின்ன பாதை, அதாவது ஒரு வண்டி போகிற ரோடு தான். அதில் கொஞ்சம் ரோடு போட்டால் நல்லா இருக்க மாட்டேங்கிறாரா? கண்டெய்னர் இருந்தால் கூட தெரியாது மக்களே, கண்டெய்னர் இல்லாத ஓட்டுறது ஐயோ பெரும்பாடாக இருக்குது. ஹைதராபாத் கம்பெனிக்கு வந்துட்ட மக்களே. பார்க்கிங்கில் தான் நிற்கிறேன். இன்னும் யாரும் வரல, கேட்டில் யாரும் வரல. சரி ரைட்டு, வந்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது என்ன ஏதுன்னு தெரில. ஓகே மக்களே, ரொம்ப டயர்டாக தான் இருக்குது. கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம். அது வரைக்கும் நான் பார்க்குறேன். இந்த Video நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.